Hi friends, welcome to Sudha's Life. நம்ம இனிமேட்டு வந்து வீடியோ கண்டினியூஸாக போடலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். என்ன பார்த்தீங்கன்னா டெய்லி நடக்கிற விலாக்ஸ்லாம் போடலான்னு. இன்றைக்கி என்ன விலாக் பார்த்தீங்கன்னா, குட்டீஸ்க்கு வந்து ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்க. ஸ்கூலில் வந்து ஆதார் வந்து அப்டேட் பண்ண சொல்லியிருந்தாங்க. சரி, அதனால் வந்து நம்ம அப்டேட் பண்ணலான்ட்டு ரெண்டு பேருக்கும் அப்டேட் பண்ணோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு 10 வயசு ஆயிடுச்சு, அந்த அம்மாவுக்கு 5 வயசு ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து திருப்பி அப்டேட் பண்ணோம். அதுக்காக நாங்கள் போயிட்டுருக்கோம். வாங்க, நீங்களும் எங்கள் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. நம்ம வீடியோவில் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க நம்ம கார் வாங்கியிருக்கோன்ட்டு. ரொம்ப நாள் வந்து இது ஆசை வாங்கணுன்ட்டு. சரி, நம்ம வந்து ஃபெஸ்டிவல்லாம் வருது, நிறைய தேவைப்படும் நம்மளுக்கு வெளியில் போகிறதெல்லாம், அடிக்கடிக்கு அவுட்டிங் போகலான்னு. அதனால் கார் வாங்கியிருக்கோம். ஒரு 4 நாள் அது வாங்கி ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. என்ன ஜெர்வின்?
ஹாய்.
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 என்ன ஜெர்வின், எங்கே போகிறோம்? நான் ஆல்ரெடி
நாங்கள் ஆதார்
ஆதார் கார்டு அப்ளை பண்ண போறோம்.
எங்கே போகிறோம்?
ஆதார் கார்டு அப்ளை பண்ண போறோம்.
அப்டேட் பண்ண போகிறோம். உனக்கு எத்தனை வயசு ஆகுது சொல்லு?
6.
5.
ஃபையா?
6 ஆக போகுது.
5.
5 6 ஆக போகுது.
ஆக போகுது.
நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மீஞ்சூர் போகிறோம்.
5 வயசு.
ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து கோயம்பேட்டில் தான் நம்ம எடுத்தோம். கோயம்பேட்டில் வந்து அந்த 10 ஸ்கொயர், அந்த மால் பேர் என்னங்க, 10 ஸ்கொயர் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
10 ஸ்கொயர்.
அதனால் இங்கே வந்து மீஞ்சூரில் வந்து ஒரு பேங்க்கில் எடுக்கிறாங்களாம். அதனால தான் அங்கே போயிட்டுருக்கோம். நீங்கள் அடுத்தடுத்து வந்து அந்த ஷார்ட்ஸ்லாம் பார்ப்பீங்க. பட்
அனாதிமானங்கள் கொள்ளாதவரே, வார்த்தையா வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமல் உன் புகழ் நான் பாடுவேன் என்றுமே என்றுமே என்றென்றுமே.
போதும் போதும் போதும், ரொம்ப லென்த்தாக போனால் காப்பி ரைட் வந்துடும் அப்புறமா. இன்னைக்கு வந்து டியூஸ்டே 30ஆம் தேதி. என்ன எங்கள் சர்ச்சில் வந்து 3 நாள் ஃபாஸ்டிங்கு. நாங்கள் நேற்று அட்டன் பண்ண முடியல, ஜேம்ஸ்க்கு உடம்பு சரியில்லை. அதனால் எனக்கு அட்டன் பண்ணோம். இந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஜெனிட்டாவை வீட்டில் ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சர்ச்சுக்கு போனோம். போயிட்டு வர ஈவினிங் ஆகிடும். நாளைக்கு வந்து நியூ இயரு. எங்கள் ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய்.
மம்மி, அந்த ஸ்க்ரீன் இருக்குல்ல, அது பின்னாடி வச்சுக்கோங்க. அது பின்னாடி அந்த
ஆதாருக்கு போனோம். பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட க்ரௌட் இருக்குது. அவங்க மிஸ்ஸு சொன்னாங்கன்னு தான் நாங்கள் அங்கே போனோம். அவங்க மிஸ்ஸு எங்களுக்கு மட்டும் சொல்ல போல, நிறைய பேருக்கு சொல்லிட்டாங்க போல.
ஏகப்பட்ட கூட்டம், கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் நிற்கிறாங்க. டோக்கனும் இல்லையா. அந்த 50 பேருக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோதான் பண்ணுவாங்களாம். அதனால வந்து நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ரிட்டன் வீட்டுக்கே கிளம்பிட்டோம். ஏன்னா வந்து இது இப்போதைக்கெலாம் எடுக்கிற இதுவும் இல்லை, காரியம் இல்லை. சரி, நான் இன்னொரு நாள் நம்ம சீக்கிரமாக வந்து டோக்கன் எடுக்கணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் 10 ஸ்கொயர் மாலில் தான் எப்பயுமே எடுப்போம் கோயம்பேடு. அங்கே வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, வேறு எங்கே மாற்றிருக்காங்கன்னு தெரியலை. தெரிஞ்சுட்டு தான் நம்ம போனோம். ஆனால் என்ன ஒன்று, கிளம்பி வந்தது வேஸ்ட்டாக போச்சு. இப்போ ஜெனிட்டாவை கொண்டு வீட்டில் விட்டுட்டு நானும் ஜெர்வினும் போயிட்டு சர்ச்சுக்கு போனோம். மேடம் பின்னாடி படுத்துட்டாங்க போல். இந்த வீடியோ வந்து ஒரு சுவாரஸ்யம் இல்லாமல் முடிஞ்சிச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
ஏங்க பாய் சொல்லிடுங்க.
பாய்.
மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார். தாங்கிடும் பலன் தருவார். தப்பிச் செல்ல வழி செய்வார். தாங்கிடும் பலன் தருவார். செய்வார். நீ தப்பிச் செல்ல வழி செய்வார். கலங்கிடவே வேண்டாம்.